ஓகே, உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து எங்களோட இனிய திருமண வாழ்த்துக்கள் அண்ணா, அக்கா, உங்க ரெண்டு பேருக்கும் வந்து வாழ்த்துக்கள். ஓகே, உங்களோட திருமணம் இன்றைய தான் உங்களோட வாழ்க்கையை வந்து ஆரம்பிச்சிருக்கிறீங்க. இந்த வாழ்க்கை நீண்ட தூரம் பயணமா வந்து இருக்கணும். எப்பவுமே வந்து இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கிற வாழ்க்கை வந்து ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷத்தை கடந்து நீண்ட காலமா வந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமா வந்து வாழணும்னு சொல்லி எங்களோட சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாக வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொண்டு, சரி விஷயத்துக்குள்ள வந்து போவோம். உங்களோட திருமணத்தை வந்து முன்னிட்டு உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்க சொல்லி வந்து இந்த சாக்லேட் பாஸ்கெட், அதை போல இன்னும் சில கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அது மாப்பிள்ளை சைட்டா இருக்கலாம், சிலது பொம்பளை சைட்டா இருக்கலாம். யாரும் அனுப்பியிருக்கிறாங்க. அது யார் அனுப்பியிருப்பாங்க சொல்லி உங்களால கெஸ் பண்ணி சொல்ல முடியுமா? மாப்பிள்ளை. ஓகே, பொம்பளை சொல்லுங்க. ஆகும் சொல்லுங்க, யார் உங்களுக்கு அனுப்பியிருப்பான்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்கண்ணா, பிரச்சனை இல்லை. உங்களோட சொந்தக்காரர் தான் அனுப்பியிருக்கிறாங்க, உங்க நெருங்கினவங்க தான் அனுப்பியிருப்பாங்க. யார் அனுப்பியிருப்பான்னு நினைக்கிறீங்க?
கத்தாரில் இருந்தா
கட்டால் இது வெளிநாட்டுல இருந்து தான் வந்திருக்குது.
வெளிநாடு கத்தார் வெளிநாடு
கட்டார் வெளிநாடு தான். ஆனால் இது கட்டார்ல இருந்து இல்லை, வேற நாட்டுல இருந்து தான் வந்திருக்குது.
இல்லை, கத்தாரில் எங்க மச்சான்
ஆ மச்சான்மார் இல்லை, இது வேற யார வேற யார் அனுப்பியிருப்பாங்க? சான்ஸே இல்லையா? சரி, வெளிநாட்டுல யார் உங்களோட தெரிஞ்சாக்கள் யார் யார் இருக்கிறாங்க? இப்படி கிஃப்ட்கள் அனுப்பக்கூடியவங்க யார் யார் இருக்கிறாங்க? மாமங்கார மாமாக்கள் எல்லாம் நிற்கிறாங்களா? அப்படியா? எங்க இருக்கிறோம்? கட்டார். எல்லாருமே கட்டார்லாம் இருக்கிறாங்களா? இல்லை கட்டார் தாண்டி வேற ஒரு நாட்டுல இருந்து தானே வந்திருக்குது. ஆ? ஆ?
ம்
ஏன் கட்டாரைய சொல்றீங்க நீங்கள்?
இதுதான் அது வேற இடம் இருக்காது.
வேற வேற சொந்தக்காரர் இருக்கலாம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் இருக்கலாம், அப்படி யாரும் அனுப்பியிருப்பாங்க தானே? சான்ஸே இல்லையா? ஓகே, சரி, பொம்பளை சைடு கேட்போம். பொம்பளை சைடு உங்களோட சைட்ல இருந்து யார் அனுப்பியிருப்பான்னு நினைக்கிறீங்க? ஆ தெரியலையா? அப்படி அனுப்பக்கூடிய இல்லையா? இல்லை தெரியலையா? தெரியல. ஓகே, இது வந்து யார்கிட்ட சைட்ல இருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தால் மாப்பிள்ளை சைட்ல இருந்து தான் வந்திருக்குது. சரியா? உங்களோட சைட்ல இருந்து தான் வந்திருக்கண்ணா. அப்போ சொல்லுங்க அப்போ யார்?
மாதிரி தான்
அத்தனை தாண்டி வேறு ஒருத்தருமே அனுப்ப மாட்டாங்களா?
மாமா இருக்கிறார்.
ஆ, மாமா எங்கே இருக்கிறார்? அவரும் கட்டார்லாம் இருக்கிறார். ஓகே ஓகே, வேறு
நிறைய இருக்கு கத்தாரில்.
நிறைய இருக்கு. ஆனால் வந்துட்டு அர்த்தம் இல்லை.
ஆஹா, அத்தான் நாட்கள் தான் அனுப்பியிருப்பான்னு சொல்கிறீங்க. ஓகே, இது வந்து எத்தனை பேர் அனுப்பியிருக்காங்கன்னா ரெண்டு பேர் அனுப்பியிருக்கிறாங்க.
ஆசை இருக்கும்.
அவங்கள தான் இருக்கும்னு சொல்கிறீங்களா? ஓகே, பார்ப்போம். அவங்கள இன்னொரு கிஃப்ட் வந்து அனுப்பியிருக்காங்க, அது இருக்கும் பார்ப்போம். என்ன பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட இல்லறம் சிறக்க வந்து ஒரு லட்சம் ரூபாய் காசு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. சரி, இதில் நான் பார்க்கல யாரும் நினைக்கிறீங்க? அதான் தான். Okay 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 okay. சரி, நீங்கள் இவ்வளவு ஷுவராக சொல்கிறபடியால் நாங்களும் வந்து உங்களை குழப்பில்லாமல் இருக்கிறத விட நீங்கள் கண்டுபிடிச்சு சொல்கிறீங்களே. சரி, இது யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு ஆள் இல்லை, ரெண்டு பேருக்கிட்ட அனுப்பியிருக்கிறாங்க. முதல் வந்து கட்டாலேருந்து தான் இந்த கிஃப்ட் வந்து வந்திருக்குது. அது யார் தந்திருக்கான்னு சொல்லி சொன்னால் இந்த ஒன்று வந்து சிவரூபன் உங்களோட ஆசையத்தான் வந்து கட்டாலேருந்து அனுப்பியிருக்கார். அதே மாதிரி பகீரதன் உங்களோட சின்னத்தானா, ஆ அவர் ரெண்டு பேரும் வந்து உங்களுக்கு காசுல கொடுங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. பாருங்க, இருக்கா வண்டிகள் வெளியில் எடுங்கள் எனக்கு பாத்தீங்களா உங்களோட அத்தான், அதாவது சிவரூபன் வந்து ஒரு அழகான ஒரு உங்களோட உங்களோட திருமண புகைப்படத்தை வந்து இப்படி வந்து அழகா வந்து பிரிண்ட் பண்ணி ஒரு பிரேம, நான் நினைக்கிறேன் இது இன்றைய காலம் தான் எடுத்த படம் புகைப்படமா இருக்கும். அப்படியே பாத்தீங்களா, இன்றைக்கு எடுத்த படத்தை உடனே பிரேம் பண்ணி மயூரன் சொல்லி ஒரு பேர்ல வந்து உங்களோட பேர்ல வந்து தந்திருக்கணும். ஓகே, உங்களோட அத்தானாக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? ஆ ஓகே, அத்தானு சொன்னா என்ன முறை? உங்களோட அக்காவுக்கு ஹஸ்பண்ட், அக்காவுக்கு தான் ஹஸ்பண்ட் அப்படியா? ஓகே, அப்போ அத்தான் என்றது வந்து எப்பவுமே வந்து எங்களுக்கு ஒரு அப்பாவுக்கு சமனான ஒரு உறவு என்ன. அப்போ அவையில் இங்கே இருக்கைக்குள்ள அவையில் எவ்வளோ காலம் வெளிநாட்டு போய் ரெண்டு பேரும்? ஒரு தான் போய் எட்டு வருஷம், ஒரு தான் போய் ஆறு வருஷம். அப்போ அத்தானாக்கள் வந்து உங்களோட ஒரு அத்தான்ன்றது வந்து ஒரு அப்பாவுக்கு ஈக்குவலான ஆள் தானே. அப்போ என்ன மாதிரி நீங்கள் உங்களோட அத்தானாக்கள் என்ன மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க? ஆ, அண்ணாக்கள் மாதிரி தான் பார்க்குறீங்க. Okay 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 okay. அப்போ என்ன மாதிரி உங்களோட அத்தானாக்கள் சொல்கிறத நீங்கள் கேட்குறீங்களா இல்லை? ஆ ஓகே. ம் சரி, இந்த ரெண்டு அத்தான்ல யார் உங்களை வந்து அதிகமாக பேசுறது? யார் உங்களை பேச்சு பேச்சு ஆட்ட கூட பேச்சு கொண்டிருக்கு? ஆ இன்னொரு அத்தானே? ஆஹா, அதை நான் கூட பேச்சு இல்லை. சரி, இந்த மூன்று அத்தான்ல சாரி இந்த மூன்று அத்தான்ல வந்து யார்கிட்ட சொல்லி நீங்க கூட கேட்பீங்க?
எல்லாரும் சொல்லுங்க அப்படிங்க. ஓகே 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 சரி அண்ணா, உங்களோட உங்களோட திருமணத்தை வந்து முன்னிட்டு ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான காசு, மற்றது வந்து இப்படி பிரேம் எல்லாமே வந்து அவங்க கொடுக்க சொன்னாங்க. அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு கிஃப்ட்டும் வந்து கொடுக்க சொன்னாங்க. ஒரு மோதிரம், ரெண்டு மோதிரம் வந்து தந்திருக்கிறாங்க. நீங்கள் உங்களோட கையில நீங்களே வந்து மாற்றிக்கொள்ளுங்கன்னு சொல்லி தந்திருக்கிறேன். அது இப்போ உங்களுக்கு தாருமே. ஓகே அண்ணா, உங்களுக்கு வந்து இவ்வளோ நிறைய கிஃப்ட்கள் வந்து வந்திருக்குது. இதெல்லாம் யார் தந்திருக்கான்னு சொன்னால் சிவரூபன் கட்டால் நிற்கக்கூடிய உங்களோட சிவரூபன் ஆசையத்தான் வந்து பிரேம் ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான காசும் மற்ற பிரேம் ஃபோட்டோ வந்து தந்தவர் வந்து உங்களோட சிவரூபன். மற்ற பகீரதன், அதாவது சின்னத்தான் வந்து தான் இந்த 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 மோதிரம் வந்து தந்திருக்கிறார் வந்து உங்களோட சின்னத்தான். ஆகவே உங்களுக்கு ரெண்டு அத்தான் வந்து நான் நினைக்கிறேன், நாங்களும் எவ்வளோ சர்ப்ரைஸ் வந்து செய்திருக்கிறோம். இந்த அத்தானாக்கள் மச்சானாக்களுக்கு அத்தான் மச்சான் என்ற உறவு வந்து ஒரு வித்தியாசமான உறவு, ஒரு அப்பாக்கு ஈக்குவலான உறவு, ஒரு நண்பனை போல பழகக்கூடிய உறவு. என்னதான் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்ல போனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரெண்டு அத்தான் நாட்கள் கிடைச்சிருக்கிறாங்க. ஒரு ஆறு வருஷமாகட்டும் எட்டு வருஷமாகட்டும் வெளிநாட்டுக்கு போய் நின்று இன்றைக்கும் வந்து உங்களோட திருமணத்தை வந்து மறக்காமல் இந்த மச்சானுக்கு ஏதாவது செய்யணும் என்று சொல்லி வச்சுக்கொண்டு ரெண்டு அத்தானும் வந்து உங்களுக்கு அங்கேருந்து வந்து கிஃப்ட் எல்லாமே அனுப்பியிருக்கிறாங்க. உங்களுக்கும் வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள் அக்கா. என்ன ஓகே அண்ணா, நான் போயிட்டு வரேன். Okay, thank you. Okay, அங்கே வாங்க.